தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்கள் ஒவ்வொருவரையும் உயிர்ப்பின் ஆசீர்வாதத்தில் வழிநடத்த பெயர் சொல்லி அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம். எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க, பாதுகாக்க, பராமரிக்க, நன்மைத்தனங்களில் வேரூன்ற செய்ய கட்டி எழுப்புகிறீரே, நன்றி. உற்சாகத்தால், ஊக்கத்தால், வல்லமையினால் எங்கள் வாழ்வை மூடிக்கொள்கிறீரே, நன்றி. அப்பா, எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு தெய்வம் பயணிக்கிறீரே, நன்றி அப்பா. புதிய நாளை ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் முழுவதும் எங்கள் வாழ்வை பொறுப்பெடுப்பீராக. இந்த நாளிலே எங்கள் உள்ளங்கள், இல்லங்கள் உம்முடைய அன்பை நிறைவாய் பெறுவதாக. சோர்வடையாதவர்களாக, தளர்ந்து போகாதவர்களாயிருக்க உம்முடைய அமைதியின் ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தருவீராக. உம்முடைய அன்பின் வல்லமையில் நாங்கள் நிலைத்திருக்கச் செய்வீராக. எங்களோடு, எங்கள் குடும்பத்தோடு, எங்கள் குடும்ப சூழ்நிலைகளோடு உம்முடைய ஆற்றலையும் ஆசீர்வாதத்தையும் வெளிப்படுத்துவீராக. அப்பா, நீரே எங்கள் வாழ்வை பாதுகாக்கிறவராய், நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் பராமரிக்கிறவராய், எங்கள் குடும்பத்தை உற்சாகப்படுத்துகிறவராய் இந்த நாளிலே எங்களோடு இருப்பீராக. உம்முடைய அமைதியின் வல்லமை எங்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்திருப்பதாக. உம்முடைய அமைதியின் ஆற்றல் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உருவாக்குவதாக, உருமாற்றுவதாக. உம்முடைய தெய்வீகமான பிரசன்னம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருப்பதாக. கட்டி எழுப்புங்க, பாதுகாருங்க, ஆசீர்வாதங்களை நிறைவாய் காணச் செய்யுங்க. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த நாளுக்காக, இந்த நாளின் எல்லா தேவைகளுக்காக, திட்டங்களுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.